நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று நமது மூலிகை வசியமை சேனலில் காணப்போகும் காணொளி என்னவென்றால், எதிரி தொல்லை உடனே நீங்க என்ன செய்ய வேண்டும் என்பதை பற்றி இன்றைய காணொளியில் நாம் முழுமையாக காண இருக்கின்றோம். எதிரியின் பிரச்சனை நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டு நிம்மதியில்லாமல் உங்களை அடித்தால் நீங்கள் கண்டிப்பாக இந்த எளிய மாந்திரீக முறையை செய்து எதிரியை அவரால் ஏற்படும் தொல்லையை நீக்க முடியும். இதை செய்வதற்கு அமாவாசை தினத்தில் செய்தால், இதை செய்ய வேண்டும் என்று நினைக்கக்கூடிய நபர்கள் அமாவாசை தினத்தில் செய்தால் உங்களுக்கான பலன் விரைவாக கிடைக்கும். நமது மூலிகை வசியமை சேனலை முதன்முறையாக பார்க்கும் அன்பர்கள் என்றால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். எதிரி தொல்லை நீங்க வேண்டும் என்று நீங்கள் நினைத்தால் அமாவாசை அன்று காலை நேரத்தில் குளித்து முடித்து சூரிய உதயம் ஆகுவதற்கு முன்பாக 2 தனித்தனி சொம்புகளில் சுத்தமான தண்ணீரை எடுத்து அதில் மஞ்சள், சிறிதளவு பூக்கள் இவற்றை உள்ளே போட்டு 2 சொம்பு தண்ணீரையும் எடுத்துக்கொண்டு ஆள் நடமாட்டம் இல்லாத பிறர் பார்க்காத வண்ணமாக இருக்கக்கூடிய இடத்தில் இருக்கும் வெள்ளருக்கன் செடிக்கு ஒரு சொம்பு நீரை அடிவேரில் ஊற்றிவிட்டு அந்த வெள்ளருக்கன் செடிக்கு வேர்பகுதியில் சந்தன குங்குமம் வைத்து காப்பு கட்ட வேண்டும். அடுத்ததாக கையில் இருக்கக்கூடிய இன்னொரு சொம்பில் இருக்கும் நீரினை சென்னாயுருவி செடிக்கு அதனுடைய வேர்பகுதியில் ஊற்றிவிட்டு மூலிகையை தொட்டு வணங்கிய பிறகு அதற்கு மஞ்சள் குங்குமம் வைத்து காப்பு கட்ட வேண்டும். அதன் பிறகு அந்த 2 செடிகளுக்கும் தூபதீபம் காட்டி சுத்தமாக எந்த விதமான பங்கமும் இல்லாமல் நன்றாக இருக்கக்கூடிய எலுமிச்சை கனியை அறுத்து குங்குமத்துடன் சேர்த்து கனி பலி கொடுத்துவிட்டு வந்துவிட வேண்டும். மாலை நேரம் சூரிய அஸ்தமனம் ஆன பிறகு அந்த வெள்ளருக்கன் செடியில் எதிரியின் பெயரை சொல்லிக்கொண்டே 27 வெள்ளருக்கன் பூக்களின் வெடிக்காத மொட்டுக்களை பறிக்க வேண்டும். அதை பறித்து தனியே வைத்து கொண்டு ஏற்கனவே காலை நேரத்தில் காப்பு கட்டிய சென்னாயுருவி செடி இருக்கும் இடத்திற்கு சென்று அந்த சென்னாயுருவி மூலிகையின் ஆணிவேர் அறாமல் அந்த மூலிகையையும் பறித்து எடுத்து வர வேண்டும். இவ்வாறு எடுத்து வந்த 2 பொருட்களையும் சுத்தமான தண்ணீரில் முதலில் கழுவிவிட்டு அதன் பிறகு மஞ்சள் கலந்த தண்ணீரால் சுத்தி செய்ய வேண்டும். சுத்தி செய்த சென்னாயுருவி செடியிலிருந்து நீளமாக இருக்கும் கிளைகளில் நீங்கள் கொண்டு வந்திருக்கக்கூடிய வெள்ளருக்கன் பூவின் மொட்டுக்களை வைத்து சிறிய மனித பொம்மை போல் செய்ய வேண்டும். இதை செய்யும் பொழுது உங்களுடைய எதிரி யாராக இருக்கிறாரோ அவருடைய பெயரை சொல்லிக்கொண்டே வெள்ளருக்கன் மொட்டுக்களையும் சென்னாயுருவி குச்சியையும் பயன்படுத்தி மனித உருவம் போல் தயார் செய்து நீங்கள் செய்துள்ள பொம்மையின் தலைப்பகுதி வாழை இலையின் வடக்கு பக்கத்தில் வருமாறு வைத்து அந்த பொம்மையைச் சுற்றி குங்குமம், மஞ்சள் மற்றும் மரக்கரியின் பொடியை 3 வட்டங்களாக வரும்படி தூவிவிட்டு, அதன் பிறகு நீங்கள் வைத்திருக்கக்கூடிய பொம்மையினுடைய தலைப்பகுதி, கால் பகுதி, கைப்பகுதி என்று 4 பக்கங்களில் கற்பூரம் வைத்தும், அடுத்ததாக இந்த 4 பக்கங்களுக்கு இடையில் வரக்கூடிய இடைவெளியில் 4 கற்பூரங்களும் வைத்து, எதிரியின் பெயரை எலுமிச்சை பழத்தில் கருப்பு நிற பேனாவினால் எழுதி எதிரியினுடைய தலைமாட்டில் மட்டும் வைத்து அதில் ஒரு கற்பூரம் வைக்க வேண்டும். அதில் ஒரு கற்பூரம் வைத்து எதிரியின் பெயரைச் சொல்லி, இனி இவரால் எனக்கு எந்த பிரச்சனையும் வரக்கூடாது, இவர் எனக்கு எந்த பிரச்சனையும் செய்யாமல் தொல்லை கொடுப்பதை நிறுத்திவிட்டு என்னை விட்டு ஒதுங்க வேண்டும் என்று மட்டும் வேண்டிக் கொண்டு, நீங்கள் வைத்திருக்கக்கூடிய பொம்மையை சுற்றி இருக்கும் கற்பூரங்கள் அனைத்தையும் பற்ற வைக்க வேண்டும். கற்பூரங்கள் அனைத்தும் எரிந்து முடித்த பிறகு நீங்கள் கற்பூரம் ஏற்றி வைத்த எலுமிச்சை கனியுடன் சேர்த்து தலைவாழை இலையை அப்படியே பொம்மையோடு சேர்த்து சுருட்டி எடுத்து ஒரு புதிய மண்பானையின் உள்ளே வைத்து யாரும் பார்க்காத வண்ணம் ஊரினுடைய ஒதுக்குப்புறம் அல்லது முச்சந்தி இந்த இடங்களில் ஏதாவது ஒன்றில் போட்டுவிட்டு திரும்பி பார்க்காமல் வந்துவிட்டால் போதும். எதிரியின் தொல்லை இனிமேல் உங்களுக்கு இருக்கவே இருக்காது. இதை செய்ய வாய்ப்பு இருக்கக்கூடிய நபர்கள் செய்து பார்த்து பலன் பெறுங்கள். செய்ய வாய்ப்பில்லாத நபர்கள், உதவி தேவைப்படும் நபர்கள் மட்டும் நமது காணொலியில் வரக்கூடிய வாட்ஸ்அப் எண்ணுக்கு தகவல் தெரிவித்து உங்களுக்கு தேவையான உதவிகளை எம்மிடமிருந்து பெற்றுக்கொண்டு பலன் பெறுங்கள். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.